ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிரைம் மினிஸ்டர் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, இந்த vardah புயல் வந்து எல்லாரோட வாழ்க்கையும், சென்னையில் இருக்கிறவங்க வாழ்க்கையை ஒரு நாள்லேயே புரட்டி போட்டுடுச்சு. என்னாலையும் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ரீசன் என்னென்னா, எங்கள் ஏரியாவில் இன்னும் இன்டர்நெட் ஆக்சஸ் சரியாக கிடைக்கல இது வரைக்கும். ஸோ அதனால தான் வந்து இதுவும் லேட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இந்த புயலை பற்றி எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நான் இந்த இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்வு நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு முன்னவே தெரியும். நான் ரொம்ப முன்னாடியே லாங் பேக்கே இதை பற்றி சொல்லியிருக்கேன். என்னோடய குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினாறு வீடியோ போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விஷயம் தெரியும். நான் அப்போவே இந்த விஷயத்த சொல்லியிருப்பேன். பட் ஆனால் நான் இன்னும் என்ன நினச்சேன்னா, இது வந்து கொஞ்சம் மழையால் இன்னும் சேதம் அதிகமாக வரும்னு நான் நினச்சேன். பட் வந்து மழை என்னெல்லாம் பண்ணணுமோ அதை புயல் வந்து எல்லாம் பண்ணிடுச்சு. இதுதான் விஷயம். ஒரு நாலு நாள் மழை அடித்து என்னெல்லாம் நடக்கணுமோ அது ஒரே நாள் புயலில் எல்லாமே நடந்துடுச்சு. அந்த மாதிரி விஷயந்தான் நடந்திருக்கு இப்போ, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன என்னோட அந்த வீடியோவோட லிங்க்கையும் இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், குரு பெயர்ச்சி வீடியோ. நீங்கள் அந்த வீடியோ கூட போய் பார்க்கலாம். கூடவே வந்து இந்த டிசம்பர் மாத பலன்லேயும் நான் வந்து டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்லியிருப்பேன். அதையும் நீங்கள் ஃபுல்லாக பா கேட்டிங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் முன்னாடியே சொன்னது தான், நான் ஏற்கனவே கணிச்சது தான். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல ஆசைப்படுறது என்னென்னா, இந்த sani peyarchi. sani peyarchi சில பேர் டிசம்பர் மாதமா அப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. அதெல்லாம் சுத்தமாக பொய். sani peyarchi ஜனவரி மாதமே நடக்குது. இந்த sani peyarchi நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறம் sani பெயர்ச்சிக்கு முன்னாடி தான் இந்த நிகழ்வு நடக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் ஜனவரி மாதம் அந்த sani peyarchi நடக்க போகுது. அதுக்கு முன்னவே டிசம்பர் மாதம் இந்த vardah புயலால் பல இழப்புகள் வந்திருக்கு, நேச்சர் டிசார்டராக வந்திருக்கு. ஸோ இது வந்து கிளியராக வந்து இதுவே ப்ரூவ் பண்ணுது இல்லையா, ஜனவரி மாதம் தான் வந்து sani பெயர்ச்சின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி வேறு யார் என்ன சொன்னாலும் கேட்டு குழம்ப வேண்டாம், புரியுதுங்களா? Thank you friends. And then இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க, எதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீடியோவில் இப்போல்லாம் வந்து வருங்கால பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க, பிஎம் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அது வந்து என்னோடய நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விஷயம் புரியும், புரியுதுங்களா? அந்த விஷயத்தை வந்து என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். அந்த வீடியோ வந்து வெற்றியின் ரகசியம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரியும். Okay friends, thank you.